உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கான காணொலியில் நம்ம எது சம்பந்தமாக விவாதங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னா, அனைவரும் விவாதிக்க மறுக்கும் ஒரு செய்தியை தான் நாம் விவாதத்திற்கு உட்படுத்த போகிறோம். அதாவது கண்ணு முன்னாடியே ஒரு செய்தி வந்து விரிவடைந்து கிடக்கின்றது, ஆனால் அது சம்பந்தமாக யாரும் விவாதங்கள் பண்ணாமல் எளிதாக கடந்து போகிறாங்க. இந்த தமிழ் சமுதாயம் எளிதாக கடந்து போகுது. அதான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இன்னைக்கு காலையில் செய்தித்தாளை வாங்கி படித்து பார்த்தோம்னா அது ஒரு செய்தி. அந்த செய்தியை படித்து பார்த்தோன்னே பயங்கரமான ஆச்சரியம். ஏன்னா இது வந்து சமூக நீதி மண், இது தந்தை பெரியார் அவருடைய மண், அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. ஆனால் இந்த ஆட்சியில் கடந்த நான்கு வருடமாக பட்டியல் சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய துரோகங்கள் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி தான் இன்னைக்கான செய்தித்தாளில் வெளிவந்துருந்துச்சு. அதனால் கொட்டெழுத்திலே போட்டிருக்காங்க. ஆனால் அது சம்பந்தமாக யாருமே சமூக வலைத்தளங்களில் விவாதங்கள் பண்ணவே இல்லை. சரி, அந்த செய்தித்தாளில் என்ன போட்டிருந்துச்சு, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
மதுரை மாவட்டத்தில் கார்த்திக் அப்படின்னு சொல்லி ஒரு சமூக ஆர்வலர் வந்து இருக்கார். அந்த சமூக ஆர்வலர் ரைட்ஸ் டு இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம் தெரியுமா, தகவல் அறியும் உரிமை சட்டம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் ஒரு சில தரவுகளை வந்து வாங்குறாரு. அந்த தரவுகள் தான் இன்னைக்கான செய்தித்தாளில் வந்து வெளிவந்துருந்துச்சு. அந்த செய்தித்தாளில் இருக்கிற செய்திகளை பார்த்தோன்னே நமக்கு பயங்கரமான ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த மாதிரி நடக்குதா, நான்கு வருஷமாக வந்து இந்த மாதிரி ஆதி திராவிடர் மக்களுக்கு துரோகங்கள் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றதா அப்படின்னு நினைக்கிறப்பே ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, அந்த செய்தி என்ன அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு இரண்டு விடயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. முதல் விடயம் என்ன அப்படின்னா, ஆதி திராவிடர் நலத்துறை என்றால் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிடுவோம். இரண்டாவதாக ஆதி திராவிடர் நலக்குழு, அந்த குழுனா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது பார்ப்பதற்கு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், சிமிலர் நேம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டு. ஸோ அது என்னன்றதை பார்த்துருவோம். ஆதி திராவிடர் நலத்துறை அப்படின்னா என்னன்னா வேறு ஒன்றும் கிடையாது, அது வந்து ஒரு மினிஸ்ட்ரி தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஆதி திராவிடர் மக்களுக்கென்று தனியாக ஒரு துறையவே உருவாக்குறாங்க. அதுதான் ஆதி திராவிடர் நலத்துறை. ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ வந்து பிற்படுத்தப்பட்ட நலத்துறைன்னு ஒரு துறை இருக்கு இல்லையா, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, அறநிலையத்துறை, தொழிலாளர் நலத்துறை, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு துறைகள் இருக்கு இல்லையா. அந்த மாதிரி ஆதி திராவிடர் மக்களுக்கென்று உருவாக்கப்பட்ட ஒரு துறை தான் ஆதி திராவிடர் நலத்துறை. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து உருவாக்குறாங்க. இந்த துறையினுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, அந்த ஆதி திராவிடர் மக்கள், பட்டியல் சமுதாய மக்களுடைய வாழ்வியலை வந்து மேம்படுத்தணும்.
பொருளாதார ரீதியாகவும் சரி, சமூகத்தில் அந்தஸ்து ரீதியாகவும் சரி, சமூக மேம்பாடு சம்பந்தமாகவும் சரி, அந்த மக்களுடைய வாழ்வியலை வந்து மேம்படுத்தணும். அதே மாதிரி அந்த ஆதிதிராவிட நலத்துறைக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் இருக்கு இல்லையா, இந்த நிதிகளை வந்து முறையாக பயன்படுத்தணும். அவங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதியை வந்து முறையாக பயன்படுத்தணும். ஸோ இதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு துறை தான் ஆதிதிராவிடர் நலத்துறை. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சா? இரண்டாவதாக ஆதிதிராவிடர் நலக்குழு. இந்த ஆதிதிராவிடர் நலக்குழுவை எப்போ உருவாக்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சம்திங் நினைக்கிறேன், தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து உருவாக்குறாங்க. அதுதான் ஆதிதிராவிட நலத்துறைன்னு ஒரு துறையே இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு ஆதிதிராவிட நலக்குழுன்னு சொல்லி குழு உருவாக்கணும்? அந்த குழு உருவாக்குவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ஆதிதிராவிட நலத்துறைக்கு நிதிகள் ஒதுக்குறாங்க இல்லையா, இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்காக நிதிகள் ஒதுக்குறாங்க தெரியுமா, இந்த நிதியை ஆதிதிராவிட நலத்துறை வந்து சரியாக முறையாக பயன்படுத்துவது கிடையாது. அந்த நிதியை வந்து திருப்பி அனுப்பிடுறாங்க. அந்த மக்களுடைய வாழ்வியலுக்காக பயன்படுத்தாம கொஞ்சோண்ட பயன்படுத்திட்டு அந்த நிதியை வந்து திருப்பி அனுப்பிடுறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆதிதிராவிட நலத்துறைக்கென்று ஒதுக்கப்பட்ட நிதியை வேறு சில திட்டங்களுக்கும் கூட பயன்படுத்துறாங்க. நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், கலைஞர் வீடு திட்டத்திற்காக ஆதிதிராவிடர் மக்களுடைய நிதியை பயன்படுத்தினார் கலைஞர் அவர்கள் அப்படின்ற மாதிரி செய்தியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி சமீபத்தில் கூட சமீபத்தில் கூட ஆதிதிராவிடர் மக்களுடைய நிதியை எடுத்து மகளிர் உரிமை திட்டத்துக்காக நம்ம முதலமைச்சர் mk stalin அவர்கள் வழங்கினார் அப்படின்ற மாதிரி செய்திகள் கேள்விப்பட்டிருப்போம். இதில் எவ்வளோ உண்மைத்தன்மைகள் இருக்குன்றது தெரியல, பட் இந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஆதிதிராவிடர் மக்களுக்கென்று இருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தான் இந்த ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு வந்து நிதியை வந்து வழங்குறாங்க. ஆனால் அந்த அந்த நிதியை வேறு சில திட்டங்களுக்கு பயன்படுத்துகின்ற வழக்கங்களும் கூட இருந்து வந்தது. ஸோ இதை முறையாக பயன்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் ஆதிதிராவிட நலக்குழுன்னு சொல்லி ஒரு குழு வந்து உருவாக்குறாங்க. இந்த குழுவுடைய வேலை என்னன்னா, ஆதிதிராவிட மக்களுக்கென்று உருவாக்கப்படுகின்ற அந்த வழங்கப்படுகின்ற நிதி இருக்கு இல்லையா, அந்த நிதிகள் முறையாக பயன்படுத்தப்படுகின்றதா அப்படின்றத கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்டதான் ஆதிதிராவிடர் நலக்குழு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சம்திங் நினைக்கிறேன், தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, இந்த மூணு வருஷம் ஏதாச்சும் ஒரு வருஷமாக தான் இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் உருவாக்குறாங்க. ஸோ ஆதிதிராவிட நலத்துறைனா என்ன, ஆதிதிராவிட நலக்குழுனா என்ன அப்படின்றது உங்களுக்கு பேசிக்காக புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஆதிதிராவிட நலக்குழு இருக்கு இல்லையா, இந்த குழுவுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா ஆதிதிராவிட நலத்துறையினுடைய அந்த அமைச்சர் தான் இதனுடைய தலைவராக வந்து இருப்பார். அதே மாதிரி வந்து செயலாளர் இருப்பார் இல்லையா, ஆதிதிராவிட நலத்துறையினுடைய செயலாளர் இருப்பார் இல்லையா, அந்த செயலாளர் தான் ஆதிதிராவிட நலக்குழுவுடைய துணை தலைவராக வந்து இருப்பார். அதே மாதிரி இதர பின்ன எம்எல்ஏக்கள் இவங்க எல்லாருமே அந்த குழுவில் வந்து ஒரு மெம்பராக வந்து இருப்பாங்க. ஸோ இதுதான் ஆதிதிராவிட நலத்துறை, ஆதிதிராவிட நலக்குழு. இந்த ஆதிதிராவிட நலக்குழு வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம், அதாவது நம்ம எடப்பாடி அவருடைய ஆட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, அந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் தான் என்ன பண்ணுறாங்க, கடைசியாக அதுக்கென்று வந்து ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அதற்கென்று ஒரு துணைத் தலைவர் இருக்காரு, அதற்கென்று உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த குழுவுடைய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டார்கள். எப்போ? கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் வந்து நியமிக்கப்பட்டாங்க. ஸோ வந்து அவங்க நிதியும் கண்காணிச்சாங்க, அவங்க முறைப்படி பயன்படுத்துகிறாங்களா பயன்படுத்தலையா நிதியெல்லாம் அப்படின்றலாம் அது ஒரு பக்கம் இருக்கணும். பட் இருந்தாலும் அந்த குழுவுக்கென்று உறுப்பினர்கள் நியமனங்கள் பண்ணாங்க. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து முடியுது இல்லையா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து முடியுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து அந்த ஆதி திராவிட நலக்குழுவுக்கென்று குழு அமைக்கப்படவில்லை, உறுப்பினர்கள் வந்து போடலை, அந்த குழுவுக்கு வந்து உறுப்பினர்களே போடலை. உறுப்பினர்கள் போட்டிருக்கணும், துணைத் தலைவர் போட்டிருக்கணும். அதற்கு பின்பாக அந்த குழு வந்து எம்எல்ஏ எம் எம்எல்ஏக்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு குழுவாக போட்டு ஆதி திராவிட நலக்குழு வந்து உருவாக்கி இருக்கணும். ஆனால் நம்ம dravida munnetra kalagam Anna dravida munnetra கழகத்தினுடைய ஆட்சி முடிந்ததற்கு பின்பாக dravida munnetra கழகத்தினுடைய ஆட்சி தொடங்குது இல்லையா, அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஆதி திராவிட நலக்குழு என்ற குழுவே வந்து இயங்கவே இல்லை. இதுதான் ரைட்ஸ் டு இன்ஃபர்மேஷன்ல கிடைச்ச செய்தி. அந்த கார்த்திக் அவர்கள் அந்த செய்தியை வாங்கி இன்னைக்கு செய்தித்தாளில் வந்து பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காரு. அப்போ நீங்கள் கொஞ்சம் கம்பேரிசன் பண்ணி பார்த்துங்க, ஆதி திராவிட நலக்குழு என்று உருவாக்கப்படாததன் விளைவு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆதி திராவிடர் மக்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் கோடியை வந்து திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க, பயன்படுத்தாம திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, ஆதி திராவிடர் மக்களுக்கென்று வேற எந்த பிரச்சனையும் கிடையாதா? ஆதி திராவிடர் மக்கள் வந்து நல்லா வாழ்வியல் வந்து மேம்பட்டுட்டாங்களா? அந்த மக்களுக்கென்று பண தேவைகள் வந்து இல்லையா? அந்த மக்களுக்கென்று கடன்கள் இல்லையா? கல்விக்கான கடன் வாங்கியிருப்பாங்க, இன்னும் எத்தனையோ கடன்கள் வாங்கியிருப்பாங்க, கூட்டுறவு வங்கியில வந்து நகை அடமானம் வச்சு பணம் வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆதி திராவிடர் மக்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட நிதியை திருப்பி அனுப்பப்பட்ட அந்த ஐயாயிரம் கோடியை இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்திருக்கலாம்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்துவதாக இருந்தால் ஆதி திராவிட நலக்குழு என்று சொல்லப்படுகின்ற அந்த குழு வந்து இயங்கி இருக்க வேண்டும். ஆனால் இயங்கவே இல்லை. நம்ம சமூக நீதி ஆட்சியில் அந்த குழுவவே அமைக்கவே இல்லையாமா. ஸோ இந்த மாதிரி ஒரு செய்தியை தான் நம்ம சமூக ஆர்வலர் கார்த்திக் அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக இந்த செய்தியை தான் வாங்கியிருக்காரு. அதுதான் இன்னைக்கான செய்தித்தாளில் வந்து வெளிவந்திருக்கின்றது. ஸோ இதோட சேர்த்து நம்ம இன்னும் ஒரு சில தரவுகளும் கூட சொல்லிடுவோம். ஏன்னா இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் இந்த ஆதி திராவிடர் மக்களுடைய அந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, அந்த சிஸ்டத்தில் வந்து இயங்காமையே இருக்கிறாங்க. அதாவது நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் எஸ்சி எஸ்டி ஆணையம்னு ஒரு ஆணையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை வச்சார். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்தோடனே ஒரு வேண்டுகோளை தூக்கி முன்னாடி வச்சாரு. ம அகில இந்திய லெவலில் எஸ்சி எஸ்டி ஆணையம் சொல்லி ஆணையங்கள் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கென்று செப்பரேட்டாக ஒரு எஸ்சி எஸ்டி ஆணையத்தை வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சார். ஸோ அந்த கோரிக்கையை ஏற்று dravida munnetra kalagam மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சி எஸ்டி ஆணையத்தை வந்து அமைச்சாங்க. ஆனால் மாநிலத்துக்கென்று எஸ்சி எஸ்டி ஆணையத்தை அமைச்சாங்க. ஆனால் அந்த எஸ்சி எஸ்டி ஆணையத்திற்கு உறுப்பினர்கள் போடவே இல்லை.
உறுப்பினர்கள் போடவே இல்லை. அந்த எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு என்று பணியாட்கள் போடுவாங்க இல்லையா, அந்த பணியாட்கள் நியமனங்கள் பண்ணாமே இருந்தாங்க. ஸோ அதையும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கண்டறிஞ்சு என்ன பண்ணார்னா, அதுக்கு நீங்கள் வந்து பணியாட்களை போடுங்க, உறுப்பினர்களை போடுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் வலியுறுத்தினார். அதன் விளைவாக மறுபடியும் என்ன பண்ணாங்க, அந்த எஸ்சி எஸ்டி ஆணையத்திற்கென்று உறுப்பினர்கள் வந்து போட்டாங்க. இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். ஸோ வந்து அவங்களை வந்து வேலை செய்ய வைப்பதற்காக திருமாவளவன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆளுமை இங்கே தேவைப்படுகின்றது. அவரும் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா இந்த எஸ்சி எஸ்டி மக்கள் மக்களுக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த அரசு எந்திரங்கள் என்பது இயங்காமையே துருப்பிடிச்சு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. அது மட்டும் கிடையாது, விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுன்னு சொல்லி ஒரு குழு வந்து இருக்குது. இந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுனா என்ன அப்படின்னா, பட்டியல் சமுதாய மக்கள் மீதான பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கென்று உருவாக்கப்பட்ட ஒரு குழு தான் விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு. இந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கூட்டப்பட வேண்டும். இந்த குழுவுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான். நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்கள் தான் விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவர். ஆனால் தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் mk stalin அவர்கள் இந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவை கடந்த மூன்று வருடங்களாக கூட்டவே இல்லை. மூன்று வருடம் அப்படின்னு கணக்கு பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆறு முறை கூட்டியிருக்க வேண்டும். ஆனால் ஆறு முறை கூட்டப்படவே இல்லை. அவர் முதன் முதலாக முதலமைச்சர் ஆனப்ப அந்த முதல் முறை மட்டும்தான் இந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவை கூட்டினாரு. அதற்கு பின்பாக இந்த ஆறு மாத ஆறு முறை இந்த குழு கூட்டப்படாம அப்படியே தொய்வடைந்து போய் இருக்கின்றது. ஸோ இந்த குழுவை கூட்டினாதானே ஒரு பிரஸ் மீட் நடக்கும், இந்த குழுவை கூட்டினாதானே செய்திகள் வந்து வெளிவரும், இந்த குழுவை கூட்டினாதானே முதலமைச்சர் அவர்கள் குழுவை கூட்டிட்டாரு, நம்ம அரசாங்கத்தில் இருக்கிற நம்மளை மாதிரி ஆட்கள் எல்லாமே இந்த சாதிய வன்கொடுமைகள் நடக்காம அந்த வழக்குகளை பெண்டிங் வைக்காம விசாரணைகளை தீவிரப்படுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த அரசாங்க எந்திரங்களை வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற நபர்களுக்கும் தோணும் இல்லையா? அப்ப அந்த குழுவை கூட்டுவதில் நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு என்ன சிக்கல்? அந்த குழுவை கூட்டாமே இருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, அந்த விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவர் யாருன்னா நம்ம முதலமைச்சர்கள் தானே. அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்கும். அவர் இந்த பொறுப்பை வேற யாருக்காச்சும் கொடுத்துட்டு போகலாம். அதாவது நம்ம அம்பேத்கர் சிந்தனை கொண்ட நபர்களுக்கு, விடுதலை சிறுத்தை கட்சி போன்ற நபர்களுக்கோ, இல்லாட்டி வந்து கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்ட நபர்களுக்கோ வேற யாருக்காச்சும் இந்த குழு இந்த குழுவுடைய தலைமை பொறுப்பை கொடுத்துட்டு முதலமைச்சர் அவர்கள் வேறு விஷயங்களை வந்து பார்க்கலாம். ஆனால் அந்த குழுவுடைய தலைவர் பொறுப்புலையும் நானும் இருந்துக்கிருவேன், ஆனால் அந்த குழுவை கூட்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் கடந்து போவது என்பது ஏற்புடைய விடயங்கள் கிடையாது. ஸோ இந்த ஆதி திராவிட மக்களுடைய அந்த எந்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மக்களுக்காக உருவாக்கப்பட்ட எந்திரங்கள், அந்த குழு செயல்படாமே இருக்குது. ஆதி திராவிடர் நல குழு செயல்படலை, ஆதி திராவிடர் ஆணையம் செயல்படாமல் இருக்குது, விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து செயல்படாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆதி திராவிடர் மக்களுக்கென்று உருவாக்கப்பட்ட துறைகளும் சரி, ஆதி திராவிடர் மக்களுக்கென்று இருக்கின்ற செயல் திட்டங்களும் சரி, அது சரியாக நடைமுறைப்படுத்தப்படுவது கிடையாது, சரியாக இயங்குவது கிடையாது. ஸோ முதலமைச்சர் அவர்கள் இதில் கூடுதல் கவனம் செலுத்தி ஆதி திராவிடர் மக்களுக்கென்று இருந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அங்கங்களையுமே சரி செய்யணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக ஒரு வேண்டுகோளாக வைத்துக்கொண்டு கற்பை ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.